பிளேஸ் டான்ஸ் ஸ்டுடியோல இருந்து செம்மையான ஒரு டான்ஸ் எப்படி இருந்ததுங்க? Okay, super. அதாவது இன்னைக்கு நாங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமான மக்கள் வந்து சேர்ந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இது தவிர்த்து உங்களுடைய நண்பர்கள் இல்லை உறவினர்கள் வெளிநாட்டில் இருக்காங்க இல்லை வெளியூர்ல இருந்தாலும் அட நம்மளோட திருவிழாக்கு நம்மளை வந்து மிஸ் பண்றோமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நினைக்க தேவையில்லைங்க. ஏன்னா நம்மளோட நிகழ்ச்சி முழுக்க முழுக்க லைவ்ல போயிட்டு இருக்கு. என்ன சேனல் அப்படின்னா யூடியூப்ல A one TV Perambalur அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இப்போ ஃபுல்லாகவே லைவ் போயிட்டுருக்கேன். நிறைய பேர் வாட்ச் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸ், நண்பர்கள் இல்லைன்னா உறவினர்கள் எங்கேயாவது இருக்காங்கன்னா உடனே இந்த லிங்க் அனுப்பி விட்ருங்க, எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம் அப்படின்னா சந்தோஷமாக வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ அடுத்ததாக நம்மளுடைய நிகழ்ச்சியில் எல்லாருமே ஆவலோடு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தங்களை தான் வந்து அழைக்க போகிறோம். நம்ம எல்லாரோடைய ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தங்களை கூப்பிடலாமா? யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். யாரு? என்னடா ஒரு மரியாதை வேணாமாடா, சொல்லுங்க பார்க்கலாமா? ஓகே, let's welcome எல்லாரோட ஃபேவரட்டான சின்ன திரை நயன்தாரா Aranthangi Nisha.
தேவதை அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ காற்றிலே.
இல்ல அவங்களுக்கு நயன்தாரா சாங் தான் வேணும். வணக்கம் வணக்கம், welcome நிஷாக்கா, எப்படி இருக்கீங்க? தம்பி அப்படியே போட்டிருப்பா, இன்னும் அதிகமா சந்தோஷமாயிடுவாங்க. வாங்க ஒரு வாட்டி Nayanthara song, this is for you. ஹாப்பியா நிஷாக்கா?
இல்லை அதுதான் எங்கடா இருக்க டிஜே, எங்கடா இருக்க? தேங்க்யூடா தங்கம், தேங்க்யூடா. இது நானா சொல்லலை, அவனா போட்.
இல்ல நான் தான் சொன்னேன். அப்புறம் ஃபுல்லா நடந்துகிட்டே தான் இருப்பாங்க.
ஏய் இப்படியே நான் ஏழு வாட்டி நடந்தேன்னா செருப்பு கழட்டி அடிப்பாங்க.
இங்க பாரு, ஆல்ரெடி நாங்கள் செருப்பு கழட்டிட்டோம்.
அட இருடா,
அரை மணி நேரம் இப்படியே நடந்து நடந்தே பேமெண்ட் வாங்கிட்டு போகலாம் நினைக்கிறேன்.
அழகா பிறந்தது ஏன் தப்பா? தப்பா?
நீ பிறந்ததே தப்பு தான்.
It's okay. என்ன தெரியுதுன்னு கிட்டக்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்க நீ. போய் அப்படி போய் ஒரு ரெஸ்ட் எடுப்பா தம்பி. ஏழு போட்ட
அழகூரில் பூத்தவளே என்னை அடியோடு சாய்.
இல்ல நீங்க ரெண்டு பேரும் வேற சிங்கிள் இருக்கீங்க.
ஐயா நான்லாம் மக்குல கூட இருக்க மாட்டேன்.
அவன் அக்கா தப்பா எடுத்துக்காத, டிஜே வந்து லவுட் ஸ்பீக்கரில் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான், அவன் உனக்கு போடலை.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக இது என்னன்னா ஆடியன்ஸோட மைண்ட் வாய்ஸ், மக்கள்லாம் என்னெல்லாம் விரும்புகிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க போட்டுட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது.
எவ்வளவு ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது இல்ல. ம்,
ஆஹா, என்னுடைய இளம் சிங்கங்கள்லாம் இந்த பக்கம் நிறைய கத்திக்கிட்டு இருக்கு ரொம்ப நேரமா.
அதான் அப்பல இருந்து யாரு வர போறாங்க அப்படின்னு கேட்டா நிஷா நிஷா அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேன் ஒரு மரியாதை வேணாமான்னு கேட்டேன்.
ஏன்னா மரியாதைலாம் பகலில் கொடுப்பாங்க, இப்போ பூரா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
அவன் அவன் குடிச்சுப்புட்டு நிசா வருதா உஷா வருதான்னு தெரியாம உட்காந்துருக்கான். காலையில கேரி யாரா வந்தா, கருவாச்சி ஒருத்தி வந்தாடா, எல்லாம் என்ன பேசுனான்னு தெரியும், நம்மளையே திட்டிட்டு போயிட்டாடா. இதுவாவது தேவையில்ல. போன வாரம் ஒரு ஊர்ல பேசிவிட்டு மறு வருஷம் நான் போன வருஷம் ஒரு ஊர்ல பேசியிருக்கேன்டா, இந்த வருஷம் போனேன் நான். அந்த ஊர்ல ஒரு தாத்தா கேட்குறாரு, இந்த வருஷம் தான் நீ புதுசா வந்தியான்னு. அது போன வருஷம் ஃபுல்லா உட்காந்துருந்துருக்கு, பெரிய அவமானம். அதனால என் தம்பிங்களை நான் என்னைக்குமே கோச்சிக்க மாட்டேன். இந்த மாதிரி திருவிழா திருவிழாலாம் அந்த மாதிரி நல்ல பிள்ளை அது மாதிரி இருந்துட்டு சொல்லாம கொள்ளாம அமைதியாக போயிடணும். நீ போட்டுட்டு என் உசுரை எடுத்துட்டு போயிடக்கூடாது. ஏன்னா என்ன, நான் அட்வான்ஸ் கூட வாங்கலை இந்த ஷோவுக்கு. இந்த மேக்கப்பு கலையிற வரைக்கும் நான் உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு நிற்பேன். ஆ நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வேலை செய்துவார். உண்மையிலேயே நல்ல மக்கள். இவ்வளவு கூட்டம் தம்பி, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இவ்வளவு கூட்டம், சுற்றி முத்தி இவ்வளவு க்ரௌடு. நிஜமாக சொல்கிறேன், நல்ல மக்கள். எல்லாத்தையும் தாண்டி இந்த மதங்களை கடந்தது மனிதம்னு சொல்லுவாங்க. ஆமாம், எந்த நேரத்தில் வரக்கூடாதோ அந்த நேரத்தில் சவுண்டு வைப்பீங்க. ஐயா மைக் செட்டுக்காரு, I love you. அவர் பார்க்குறாரு, இவ்வளவு கேவலமான ஒருத்தி எனக்கு I love you சொல்கிறாளே. என்ன விசில் விசிலிங் வராமல் பார்த்துக்கினேன். ஸோ உண்மையிலேயே வந்து மதங்களை எல்லாம் தாண்டியது மனிதம்னு சொல்லுவாங்க. நிஜமாக பிரகதீஸ்வரருக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம ஊர் கோவிலுக்கு நிறைய இஸ்லாமிய சொந்தங்கள் வந்து உட்காந்துருக்காங்க சார். அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எல்லாரையும் அவ்வளோ அழகாக ஒருங்கிணைச்சு இந்த கூட்டம், இவ்வளவு கூட்டம், நல்ல காவல்துறை நண்பர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்களேன். நம்ம கொடுப்போம். ஏன்னா நம்மளாம் ஜம்முன்னு உட்காந்துருக்கோம். இந்த பக்கம்லாம் பாவம் அங்கே பாரு, ஒரு பத்து பேர் ரொம்ப நேரமாக பதினஞ்சு பேரை விரட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பதினஞ்சு பேர் ஏன் வந்தாங்கன்னா அவங்களுக்கும் தெரியல. நான் மேடைக்கு வந்துட்டு ஒரு நிசாவை தேடிக்கிட்டு இருக்கான். நான் கீழே இறங்கி போய் நான் தாண்டா நிசானாலும் போய் சொல்லாத அப்படிம்மா. என் பொழப்பு இன்னைக்கு நார பொழப்பா போயிடும். பட் இருந்தாலும் நிகழ்ச்சியை நல்லா ரசிக்கிறீங்க, பெரிய சந்தோஷம். இருந்தாலும் இந்த ஊர்ல நான் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும்டா தம்பி. இந்த பக்கமும் நிறைய பேர் நல்லா கை தட்டுங்க ஒரு முறை. இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு உக்காருங்க, முள்ளு கிள்ளு கிடக்கு, இல்லை பழகுன இடம் தானே. காலையில் இந்த இந்த ஏரியாலாம் பார்க்கும்போது இப்போ ஒரு மாதிரி ஜாலியாக உட்காந்துருக்கீங்க. ரொம்ப நாள் இங்கே உட்காந்து லவ் பண்ண மாதிரி இருக்கு எல்லாரும். பரவாயில்ல. நிறைய ஊர்களுக்கு வரும்போது ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா அந்த மக்கள் நம்மளை எப்படி வரவேற்கிறாங்க. வந்த உடனே பிரகதி சார் வீட்டுக்கு போயிருந்தோம், அருமையான காஃபி கொடுத்தாங்க சார். ஆனால் உங்கள்கிட்ட சொல்லாமல் ஒரு விஷயத்தை நான் வந்துட்டேன், நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் சார். ஒரு ஆர்டிஸ்டா எனக்கு அப்படி நடந்திருக்க கூடாது, நடந்திருக்கவே கூடாது எனக்கு அப்படி. நான் காரை விட்டு இறங்கி நடந்து வரேன்டா தம்பி, ஒரு பையன் குடுகுடுன்னு ஓடி வந்தான். நடந்தா வந்தீங்கன்னு கேட்டான். ஊர்லேருந்து காரில் வந்தேன்டா தம்பி, உள்ள கார் போக முடியாதுல்ல, நடந்து தான் போக முடியும்னு. பட்டாம்பூச்சியெல்லாம் பறந்து தானே போகும். இந்த நகைச்சுவைக்கு நான் செருப்பை கழட்டி என்னை அடிச்சிருக்கலாம். முந்தா நாள்லாம் என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், உளுந்து உளுந்து சிரிச்சான். அவனை நம்பியெல்லாம் நான் எந்த ஊர்லையும் ஜோக் சொல்ல முடியாது போல இருக்கு. பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் தூரமாக, நான் ஒரே நிமிஷம் கேட்டுறேன், லாஸ்ட் வரைக்கும் நான் பேசுறது கேட்குதாங்க? கேட்கலன்னா போடா அங்கிட்டு, உசுரை எடுத்து தொலைக்காத மூதேவி, முதல் வரிசையாக தானே உட்காந்துருக்கேன், உனக்கெல்லாம் எப்படிடா கேட்காம இருக்கும்? நல்ல பெண்கள் நிறைய இந்த அசார் வந்தோடனே தம்பி பெண்கள்லாம் நல்லா கை தட்டுங்க கை தட்டுங்கன்னு சொன்னான். எனக்காக ஒரு முறை, நானும் பெண் தான், தயவு செஞ்சு நம்பி ஒரு தடவை கை தட்டுங்க பார்ப்போம்.
ஏய் டிஎஸ்பி மேடம்லாம் கைத்திட்டாங்க, எனக்கு அது போதுமே, வேற என்ன வேணும்? பெண்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. உண்மையிலே நமக்கு நம்ம நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எது தெரியுமா மேடம் சந்தோஷம்? குறிப்பா பெண்களுக்கெல்லாம் எது தெரியுமா சந்தோஷம்? நமக்கு வர்ற புருஷனோ இல்ல இருக்கிற புருஷனோ பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருக்கணும்னு ஆசை. சனியை வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது, வச்சு மேய்க்க முடியலைங்க. அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரர் பதினஞ்சு நாள் தூங்கலண்ணே, பதினஞ்சு நாள் தூங்கலை. எனக்கு நான் மேடையில் தாங்க அப்படி அந்த மனுஷனை திட்டுவேன், கீழே இறங்கி போனால் பெரிய பாசக்காரி நான், அந்த மனுஷன் மேலே உசுரே வச்சிருக்கேன். பதினஞ்சு நாள் தூங்கலையேன்னு வயித்தெரிச்சல்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். டாக்டர் பதினஞ்சு நாளாக தூங்கலை, வரக்கூடாத வியாதி ஏதாவது வந்துருச்சா டாக்டர்னு அவர்கிட்ட வந்து கேட்டார், வீட்டுக்கு யார் வந்திருக்கா? என் தங்கச்சி. அவளை அனுப்பு, அவன் தூங்கிடுவான். இருக்கிற வில்லங்கத்தை பூரா வீட்டில் வச்சிருக்கேன்னு. அதில் இங்கே நிறைய ஆண்களும் வந்திருக்கீங்க, பெண்களும் வந்திருக்கீங்க. என்னால் ஆண்கள் மனசுல என்ன இருக்கு, பெண்கள் மனசுல என்ன இருக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு காலத்துலலாம் பெண்கள் தான் புரணி பேசினாம்னு சொல்லுவாங்க, உண்மைதானக்கா? இப்போ கிடையாது, இப்போலாம் நமக்கு நிறைய வேலை இருக்கு. ஒரு காலத்துல பெண்கள் புரணி பேசினாங்க, இப்ப பெண்கள் யாருமே புரணி பேசுறது இல்லை. நல்லா கைத்தட்டுங்க, நம்ம பேசுறதே கிடையாது புரணி. நமக்கு ஆயிரம் வேலை இருக்கு, பூரா புரணி இந்த ஆம்பளைய தான் பேசுதுங்க. உங்க பொண்டாட்டி வாசப்படி வரைக்கும் வந்து நின்று போயிட்டு வாங்க மாமான்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது குடு குடு குடுன்னு ஓடாதீங்க. பொண்டாட்டியை திரும்பி பார்த்து எப்படி கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்க, அது உலகமகா பொய்ன்னு எங்களுக்கும் தெரியும். நாங்கள் திரும்பி சொல்லுவோம், நீங்கள் மட்டும் என்னவா, என்னை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்கீங்க, அப்படியா இருப்பீங்க? எங்கள் மனசில் கை வச்சு சொல்லுங்கள். பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு மண்டை நிறையா முடி இருக்கும், இப்போ வெறும் மண்டை மட்டும் தான் இருக்கும். பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு வயிறே இருக்காது, இப்போ வயிறு வாசப்படி வரைக்கும் வந்து கிடக்கும். ஏற்றுக்கிட்டு வாழ்றதுலடா தம்பி. உண்மையிலே எதெல்லாம் நெகட்டிவாக அதை பாசிட்டிவாக மாற்றிட்டு போயிடணும். இப்போ வழுக்க விழுந்துருச்சேன்னு என் புருஷனுக்குலாம் உண்மையிலே வழுக்க விழுகலை, நான் வருத்தப்படுறேன். ஒன்று ஒன்றா புடுங்குற சனியை வந்து தொலைய மாட்டேங்குது. வழுக்க விழுந்துருச்சுன்னா சந்தோஷமா இருங்க, என்ன செலவு கிடையாது, சீப்பு ஷாப்பு சோம்பு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. எவ்வளவு மழை வந்தாலும் உங்க புருஷனை கடைக்கு அனுப்பலாம், ஜலதோஷம் பிடிக்காது. மழை இங்க அடிச்சு அது யூட்டன் போட்டு போயிட்டு இருக்கும். என்ன ஒரு சின்ன வேண்டுகோள், வழுக்கையை மட்டும் வாசப்படியில் படுக்க வைக்காதீங்க, வர்றவங்க வழுக்கி விழுந்துருவாங்க. அதே மாதிரி இந்த ஜோக் எனக்காக ரெடி பண்ணது. ஆண்கள்லாம் கைத்தட்டுங்க, பெண்கள் அதாவது உங்களுக்கு வரக்கூடிய மனைவி கருப்பா இருந்தா பெருமைப்படுங்க சார். பொண்டாட்டி கருப்பா இருந்தா நீங்க கொடுத்து வச்சவங்க, பொண்டாட்டி கருப்பா இருந்தா நீங்க கோவில் கட்டி கும்பிடுங்க. கடைசி வரைக்கும் நம்மளை தவிர எவனும் பார்க்க மாட்டான். என் புருஷன் எல்லாம் என்னை அமெரிக்கா வரைக்கும் அனுப்புவார், கடைசி வரைக்கும் யாரும் பார்க்க போறதில்லை, நான் பாட்ட வீட்டுக்கு வந்துட வேண்டியதுதான். வாழ்க்கையில எதுவுமே என்னடா இப்படி அமைஞ்சிருச்சேன்னு பார்க்க கூடாது. நமக்கு இப்படி அமைஞ்சிருக்கு, வரப்போற மனைவி ராணி மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறத விட நமக்கு வந்த மனைவியை ராணி மாதிரி வச்சு காப்பாற்றணும்னு நினைச்சு பாருங்களேன், அப்பதாங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நிறைய நிகழ்வு இருக்கு. அப்படியே அதுவும் வந்து அட கருவண்டு வயலே தங்கம் இப்படியே கடைசி வரைக்கும் அக்கா கை தட்டிகிட்டே இருக்கணும். சரி அடி பட்டு, நீ தானே ரெண்டு பிள்ளை பெற்றது, குழந்தை திருமணமாடா? பரவாயில்ல, எங்கள் ஊர்லெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, ஒருத்தன் கூண்டுக்கு பொண்ணு கொடுத்துட்டாங்க. அதுலேயும் நிஜமா மேடம், இப்போ நாளாக குண்டா இருக்கேன்னு எங்கள் வீட்டுக்காரர் வருத்தப்பட்டதா வரலாறே கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரே வருத்தப்படுறான். அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் டூ வீலர் எடுக்கிறாருன்னு நான் போய் பின்னாடி உட்காடுறேன். பக்கத்து வீட்டுக்காரன் கேட்குறான், என்ன பாய் காலையிலே லோடை தூக்கிட்டு எங்கே போறீங்கன்னா? எங்கள் வீட்டுக்காரர் போகிற வழியில என்டா சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கேன்னாரு. சரி இந்த உடம்பை எப்படியாவது குறைச்சிடலான்னு நானும் லெமனு தேன் ஹாட் வாட்டர் இல்லை எல்லாம் குடிச்சிட்டேன்க்கா, குறையவே இல்லைக்கா. ஃபைனலாக என்ன பண்ணலான்னு என் ஃப்ரெண்ட்டை கேட்டேன். மொட்டை மாடியில் எட்டு போட்டு நடந்தான். நானும் மொட்டை மாடியில் எட்டு போட்டு எட்டு வாரமாக நடக்கிறேன். எங்கள் மாமனார் கீழேருந்து கத்துறாரு, இருக்க இருக்க பில்டிங் இறங்குது, மரியாதையாக இறங்குனாரு. இவங்களால எவ்வளவு அவமானம் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஆம்பளைங்களா இருந்தாலும் சரி பொம்பளைங்களா இருந்தாலும் சேர்த்தங்க, நம்ம நம்ம எப்படி இருக்கோமோ அதை நேசிங்களே. இந்த உலகத்திலே யார் தெரியுமா மிக புத்திசாலி, மிக அழகு? நாம அழகா இருக்கோம்னு நாம நம்பினவன் தான் புத்திசாலி. வாழ்க்கையில எப்பவுமே அடுத்தவங்களுக்காக நம்மளை மாத்திக்கணும்னு நினைக்காதீங்க. அடுத்தவர்களுக்காக பொம்மையா வாழ்றதை விட நமக்கு பிடிச்ச மாதிரி செம்மையா வாழ்ந்துட்டு போங்க. வாழ்க்கை என்னைக்குமே ருசியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நிறைய நிகழ்ச்சி இருக்கு. அண்ணன் பழனி அவர்களும் வந்திருக்காங்க. நானும் அண்ணாவும் சேர்ந்து காம்போவும் பண்ணுவோம். இதே கூட்டம் கடைசி வரைக்கும் கலைஞ்சிடவும் கூடாது. உங்களை நம்பி தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். எல்லாருமா இருந்து சேர்ந்தாப்புல ஒண்ணு மண்ணா போவோம். ஏன்டா தம்பி, நீங்க யாரு போனாலும் இவங்க போக மாட்டாங்க, எனக்கு தெரியும். ஏன்னா எந்திரிச்சு போறதுக்கு இப்போ வழியும் தெரியாது அவங்களுக்கு. வீட்டுக்கு போன ஊரில் நான் ஒரு ஊரில் பேசிக்கிட்டு இருந்தேன்னு, ஐயோ அப்படியா, அதே நம்ம வாய் சும்மா அன்னைக்கே போயிட்டு இருக்கோம். அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் பேசிகிட்டு இருக்கேன் பிரதீஷ் சார், டிஎஸ்பி மேடத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். நான் பேசுகிற அறிவையும் அழகையும் பார்த்து முன்னாடி இருந்த ஒருத்தர் எனக்கு ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தாரு மேடம். எனக்கு ஒரே சந்தோஷம். இன்னும் கொஞ்சம் நேரம் பேசினேன், இன்னொரு ஆயிரம் ரூபா கொடுத்தாரு சார். இன்னும் கொஞ்சம் நேரம் பேசினேன், இன்னொரு ஆயிரம் ரூபா கொடுத்தாரு. மூவாயிரம் ரூபாய் வாங்கிட்டு பேமெண்ட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். எனக்கு முன்னாடி அந்த ஆள் என் வீட்டு முன்னாடி உட்காந்துருக்காருங்க. ஏன் சார் வந்தீங்கிறேன். நேற்று போதையில் மூவாயிரத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன். என் பொண்டாட்டி செருப்பை கட்டி அடிக்கிறா, திருப்பி அந்த மூவாயிரத்தை கொடுங்கன்னாங்க. இந்த மாதிரி பல அவமானங்களை சந்திச்சாலும் சார் நிஜமாக சொல்கிறேங்க, ஒரு நிகழ்வை எப்படி ரசிக்கணும். தம்பிங்க விளையாட்டாக இருந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் அழகாக கைத்தட்டுறாங்க அன்பு தம்பிங்க. சுற்றி வர இவ்வளவு சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கீங்க. ஒரு அரங்கம் மாதிரி ஃபுல்லாக ரவுண்டு கட்டி உக்காந்து எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு நீங்கள் கொடுக்குற காசு பணம் அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சங்க. காசு பணத்திற்காக எந்த கலைஞர்களும் மேடை ஏற மாட்டோம். உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய காதலுக்கும் உங்களுடைய கைத்தட்டுக்கும் ஒவ்வொரு கலைஞர்களும் இந்த மேடையில் நின்று பேசிக்கிட்டே தான் இருப்போம். சரி, நீங்கள் கொடுக்க வேண்டியதெல்லாம் ஒரு பெரிய கைத்தட்டல், பெரிய கைத்தட்டல் எல்லா கலைஞர்களுக்கும் கொடுக்க, அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும்னு. இது என்னுடைய முதல் சுற்று. அடுத்த சுற்று அண்ணனோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றிடா தம்பி, நன்றி நன்றி. தேங்க்யூங்க, thank you, thank you Diya.
Thank you, thank you very much. செம்ம Fire fire சூப்பர்.
அப்படியே போக வேண்டியதான் தியா, அடுத்து கலக்குவோம்.
வாங்க அடுத்த ரவுண்டுக்கு waiting. Thank you very much. நிஷாக்காக நல்ல ஒரு கைத்தட்டல்கள் வழங்கலாம்.
நன்றி.